ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான rental income property தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரும் வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது ஒரு rental income property தாங்க. சிக்ஸ் பெட்ரூம் கொண்ட ஒரு ஒரு வீடு தாங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே Direct Owner Property தாங்க. எந்த வித brokerage charge பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த வீட்டை பார்த்துட்டு டேரெக்டாக ஓனர் கையிலே நீங்கள் பேசலாங்க. இது thousand five fifty square feet of லேண்டில் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு two thousand five hundred square feet வந்து பில்டப் பண்ணியிருப்பாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங் ப்ளஸ் ஒரு டூ பிஹெச்கே வருங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் த்ரீ பிஹெச்கே, அதுக்கப்புறமேட்டு டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டோடு இருக்குங்க. நல்ல ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பாஸ்ட் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. தேர்ட்டி ஃபீட் ரோடு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தேர்ட்டி ஃபீட் ரோடும் இருக்குங்க. இது வந்து ஸ்கூல் பஸ்ஸு, மினி பஸ்லாம் போகிற ஒரு ரோடுக்கு மேலே தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பால்கனி வச்சு ஒரு அழகான ஒரு த்ரீ பெட்ரூம் போர்ஷன் தாங்க இருக்குது. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு வந்து டூ பெட்ரூம் வருங்க. ஸோ வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய்ட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது எலிவேஷன் தாங்க பார்க்குறோம். எலிவேஷன் ஒரு நல்ல ஒரு டீசென்ட் இதில் எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான லுக்கில் இருக்குங்க. மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு வந்து மெயின் கேட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா பில்டர் தரப்புலேருந்து இதை பில்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து சொந்தத்துக்காக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. பட் அவர் வந்து அர்ஜென்ட்டாக வந்து ஊருக்கு ஷிஃப்ட் ஆகிறதுனால என்ன பண்ணுறாருன்னா இந்த ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறாரு. ஆக்சுவலி இது வந்து ஒரு ஒன் இயர்லேருந்து ஒரு one and half years old தான். பட் ஆனால் யாருமே யூஸ் பண்ணலை. யூஸ் பண்ணாமல் அப்படியே புதுசாகவே இருக்குங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து தெரிய வரும். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு ஃபுல்லாகவே இது வந்து வாஷ் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த கார் பார்க்கிங்கில் இருக்க அழுக்கள் எல்லாமே கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணி கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க செட் பேக் தான் பார்க்குறீங்க. கார் பார்க்கிங் பாருங்கள், நல்லா ஒரு பெரிய சைஸ் கார் பார்க்கிங்காக இருக்குங்க. ரெண்டு கார் விடலாம், ஒரு நாலஞ்சு பைக் விட்டுக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங்லாம் நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் போட்டு ஒரு அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து படிக்கட்டு கீழே பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு சர்வீஸ் இருக்குங்க. இந்த மூணு சர்வீஸ் பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு சர்வீஸ், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சர்வீஸ், அதுக்கப்புறமேட்டு செகண்ட் ஃப்ளோரில் ஒரு அதுக்கு ஒரு சர்வீஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி கீழே ஒரு டபுள் பெட்ரூம் வீடுங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அழகான ஒரு எம்எஸ்ல சேஃப்டி கேட் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருதுங்க. உள்ளே என்ட்ரான உடனே நல்ல ஒரு பெரிய ஹால் தாங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வாஷ் பேஷின் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டைனிங் யூனிட்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு லென்த்தியான ஒரு ஹால் தாங்க. இந்த ஹாலோட விட்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி இருக்குங்க. இந்த லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி இருபத்தி ஏழு அடி இருபத்தெட்டு அடி வருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் நீங்கள் டிவி யூனிட் வச்சு இங்கே வந்து சோஃபா போட்டுக்கலாம். இங்கே சோஃபா போட்டிங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியான ஒரு ஒரு ஹால் தாங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியாவாக இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தான். இந்த வியூலேருந்து காட்டுறேன் பாருங்க. இங்கே ஒரு நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. இந்த சைடில் வியூ காட்டுறேன் பாருங்க. இங்கேருந்து நம்ம இங்கே டிவி வச்சுக்கிட்டா கூட இந்த சைடில் உங்களுக்கு வந்து டைனிங் யூனிட் வச்சுக்கலாங்க. பில்டர் தரப்புலேருந்து இது வந்து கட்டிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் ஊருக்கு போயிட்டு செட்டில் ஆகிட்டாருங்க. ஸோ இப்போ தான் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து விற்க வராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அக்னிமுலை கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எல் டைப்பில் உங்களுக்கு கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு வென்டிலேஷனுக்கு ஒரு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி வருங்க. இந்த சைஸ் வந்து ஒரு பதினோரு அடி வருங்க. பத்துக்கு பதினொன்றரை சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க. இது ரெண்டு பெட்ரூமு, ஒரு காமன் டாய்லெட்டு. வாங்க காமன் டாய்லெட் பார்த்துக்கலாம். காமன் டாய்லெட் வந்து ஒரு அழகான டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம் தாங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட இது பாருங்க, சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒரு பத்துன்ற மாதிரி ஒரு பெட்ரூம் சைஸில் இருக்குங்க. நல்ல அழகான ஒரு வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் பேரி ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து ஆற்று மண்ணில் கட்டினதுங்க. இது வந்து கட்டிட்டு அது அவரோட ஊரில் போயிட்டு அப்படியே செட்டில் ஆகிட்டாரு. அதனால் இப்போ தான் வந்து விற்க வராருங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஆற்று மண்ணில் அழகாக கட்டின வீடு தான் இது. ரேட் வந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஒன் தேர்ட்டி ஃபைவ் க்ரோர் சொல்கிறாங்க. One crore and thirty five lakhs. இந்த பெட்ரூமோட டோரும் அழகான ஒரு ப்ரெஸ்டோ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பெட்ரூம் தான். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமாக தான் இருக்குது. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த பெட்ரூமு. டைல்ஸும் நல்ல ஒரு டீசெண்டான டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் மாஸ்டர் பெட்ரூம் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலை அமைஞ்சிருக்கு. இதுவும் நல்ல ஒரு ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டரைக்கு ஒரு பன்னெண்டரை சைஸில் இருக்குங்க. ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு அழகான ஒரு பெட்ரூமாக தான் இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு பத்துன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இதில் வந்து எல்லாமே பாருங்கள், ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்லை ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் போட்டு சூப்பராகவே இந்த வீடு பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க போர்ஷன்ஸ்லாம் பார்த்துடலாம். மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸு நல்லா ஒரு அழகான ஒரு டைல்ஸ் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரஃப் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. ஸ்டெப்ஸ் வழியாக மேலே வந்தீங்கன்னா மேலே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கு ஒரு பெரிய விண்டோ அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் ஒரு வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா இது வந்து மேலே இருக்க போர்ஷன். இது ஒரு த்ரீ பெட்ரூம் தாங்க. இந்த இது ஒரு டோர் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான எம்எஸ்ல டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது சேஃப்டி கிரில்லு. அழகான ஒரு டீ குட்டில் உங்களுக்கு வந்து இந்த டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனியாகவே இங்கே வந்து டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. இங்கே டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு இருபத்தி அஞ்சுன்ற சைஸில் இருக்குங்க. இதில் இது வந்து ஒரு பெட்ரூம் வருங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஒரு அழகான ஒரு ஃபஸ்ட் வுட்டில் டோரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாறு சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனிக்கு வந்து வழி கொடுத்துருக்காங்க. ஸோ பால்கனியோட வழி தான் இது. நல்லா ஒரு அழகான ஒரு பால்கனி, நல்லா காற்று நல்லா சூப்பராகவே வந்துட்டுருக்கு. இந்த பெட்ரூமில் ஒரு பால்கனி வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவே இருக்குங்க. இப்போ வாங்க இன்னொரு ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம், கிச்சனையும் பார்த்துடலாம். மற்றபடிக்கு கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க. இங்கே வந்து கிச்சன் அக்னி மூலையில் இருக்குது. இதுவும் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸில் நல்ல ஒரு அழகான ஸ்பேஷியஸான கிச்சன் தான் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த இந்த கிச்சன் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சனாகவும் இருக்குது. வாங்க போயிட்டு நம்ம அந்த ரெண்டு பெட்ரூமும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது ஒரு common bedroom, sorry common toilet. அதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தான்.
Common rest room. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் அழகான ஒரு கஸ்டம் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா இதுலேயும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமாக தான் இருக்குது. இதில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி ஏரியா தான் இது வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பேக் சைடில் பால்கனி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து செட் பேக் இருக்குது. இது வந்து பேக் சைடு பால்கனி. இங்கே வந்து வாஷிங் மிஷினுக்கு இங்கே ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. பார்க்கும்போது பார்த்தோன்னே பிடிக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பக்காவான ஒரு பால்கனியாக தான் இருக்குது. இதில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூம் தான். இது வந்து உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் கொண்ட ஒரு பெட்ரூம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து மூணு பால்கனி இருக்குங்க. அந்த பெட்ரூமில் எல்லா பெட்ரூம்லேயும் ஒரு பால்கனி இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு பதிமூணுன்ற சைஸில் இருக்குங்க. இதில் வந்து இது ஒரு பால்கனி, இங்கே சைடில் ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு சைடில் ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பால்கனி. மொத்தம் மூணு பால்கனி கொண்ட வீடாக தான் இருக்குது. நல்லா வந்து வெளிச்சம் காற்று நல்லாவே இருக்கும். இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குங்க. ஸோ இதோட இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் நல்லா ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு வென்டிலேஷனோட இந்த பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க மொட்டை மாடி போய் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது மொட்டை மாடிக்கு போகிற வழி. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டைல்ஸ் போட்டு உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. படிக்கட்டெலாம் அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து ஒரு வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குது. இது மொட்டை மாடியோட வியூவு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். மொட்டை மாடி மேலே வந்து வேணுனாலும் கட்டிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியும் உங்களுக்கு வந்து இது இது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கேரளா டைப் ஓடும் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆர்சி டேங்க்கு பார்த்திங்கன்னா மேலே டேங்க்கு சிமெண்ட் டேங்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமு மேலே. இது நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமாக தான் இருக்குது. ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூமாக தான் இருக்குங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. கரண்ட் கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. இதில் வந்து டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து மெயின் ரோடு வந்து ரொம்ப நியர்பைலேயே வரும். ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி, ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. அதுக்கேற்ற மாதிரி சூப்பரான ப்ராப்பர்ட்டியாக தான் இருக்குது. இது வந்து ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூம் வந்து கொஞ்சம் லாக்கில் இருக்குது.
ஸோ நேரில் வரும்போது இந்த லாக் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறதுக்குலாம் லைக் பண்ணுங்கள். Thank you.